வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைக்கு தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க, நம்ம சேனல் உங்கள் விவசாய தோழன் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலை நானூறுரூவா வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ நாற்பத்தி அஞ்சு வரைக்கும், செடி முருங்கை முப்பத்தஞ்சு டு நாற்பது வரைக்கும், மரத்துக்காய் இருபத்தஞ்சு டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. இவை அனைத்துமே காய் புள்ளி பிசுன்னு இல்லாமல் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த வகையான ரேட்டுங்க. அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை ஆயிரத்தி இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலை ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ சராசரியாக ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுங்க, ஒரு கிலோ இருபது ரூபா சராசரியாக விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு நூறு டு நூற்றி ஐம்பதுங்க, ஒரு கிலோ பத்து ரூபாய்ங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஆறுநூறுங்க, ஒரு கிலோ சராசரியாக இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஆறுநூறுங்க, ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய்க்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகியிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதுங்க, ஒரு கிலோ சராசரியாக பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை சராசரியாக நானூறு ரூபாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் ரகத்தர பூண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை பந்தல் தக்காளி நூற்றி எழுபது டு நூற்றி எண்பதுக்கும், காஞ்சனா தக்காளி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுக்கும், மதன் தக்காளி நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கும், இதர அனைத்து வகையான தக்காளி எல்லாமே எழுபது டு நூறு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுள்ள கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இருபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு கட்டு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் ஐம்பது கிலோ சாரி நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்குமே விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபாய்க்கு சில்லறை விற்பனையில் கிடைக்குதுங்க.
மரநெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூற்றி இருபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி நூறுரூவாய்க்கும் விற்பனையாகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோ மாங்காய் சீசனுங்க. இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா ரேட்டில் வந்து கிடைக்குதுங்க. வெண்டங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக இரநூறு டு நானூறு நானூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரை இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ச சம்பளங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூறு ரூபாய்ங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய் கத்திரிக்காய்ங்க சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இரநூறு டு முந்நூறு வரைக்கும். பவானி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ எழுபது டு எண்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலும்பச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நூற்றி இருபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் எண்பது ரூபாய்க்கும், புள்ளிப்பழம் ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ அறுபது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் தெளிவான வெங்காயம் காய்க்காய் இன்னைக்கு காய்க்காய்ங்க காய்க்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஆயிரம் டு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பற்றக்காய் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிலோ முப்பத்தஞ்சு டு நாற்பது வரைக்கும். நாற்றுக்காய் காட்டுக்குள்ளே ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும். திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்றுக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஏழ்நூறு டு ஆயிரம் ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து சின்ன வெங்காய விலை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாட்களாகவே ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பத்தி அஞ்சு ரூபா கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஒரு சில காய் ரெண்டு ரூபா மூணு ரூபா முன்னே போயிருக்கலாங்க, பின்னையும் போயிருக்கலாம். நார்மல் ரேட் வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெங்காயம் வந்து காட்டுக்குள்ளேயே வாங்குறாங்க. பார்த்து கொடுத்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுங்க. ஒரு கிலோ ஆவரேஜாக அஞ்சு ரூபாய்க்கு தான் திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காயும் அப்படித்தானுங்க. ஐம்பது கிலோ மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பது, இதுவும் ஒரு கிலோ அஞ்சு ரூபா எடுத்தால் ஹோல்சேல் ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை இரநூத்தி ஐம்பது டு முந்நூறுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நானூறு டு நானூற்றி ஐம்பதுக்கும், தேங்காய் சிறிரக நச்சுப்பொடி தேங்காய் பத்து டு பதினாலுக்கும், மீடியம் சைஸ் பதினாலு டு இருபது ரூபா வரைக்கும், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவட்டை இருந்தால் முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. தர்பூசணிக்காய்ங்க காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு டு எட்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. கடையில் பத்து டு இருபது ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை விற்கிறாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பதுல மூட்டை கழிச்சுக்காய் நூற்றி ஐம்பதுக்கும் தெளிவான காய் இரநூறு டு முந்நூறுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் இருபது கிலோ கொண்ட பை நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்லேருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனை ஆகுதுங்க. கொய்யா பழங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொய்யாவாக இருந்தால் நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பதிவு வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு நாலஞ்சு நாளாக போட முடியாததுக்கு மன்னிக்கவுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வெளியே போயிட்டுங்க. அடுத்து லாஸ்ட்டாக மூணு பார்த்தீங்கன்னா துறையூர் விதை வெங்காயம் தோட்டத்துக்கு வாங்க போயிட்டுங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கிள்ளி ஒரு நாள் வர முடியல, மறுபடியும் ஒரு நாள் ஸ்டே பண்ணி தான் வாங்கிட்டு வந்துருக்கிறேங்க. அதனால தான் வீடியோ இல்லைங்க, தொடர்ந்து வருங்க. நன்றி, வணக்கம்.